அவள்தான் போட்டாளோ அதுவேதான் விழுந்ததோ ஒரே குறியாக அவர் பாதத்தை புஷ்பார்ச்சனை பண்ணி பிடித்து விட்டவர்களுக்கு கிடைத்துவிடும் என்று அந்த பாட்டி நமக்கு பாடி கொடுத்திருக்கிறாள். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம், மாமலராள் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மேனி நுடங்காது என்றால் சரீரத்தை கஷ்டப்படுத்திக் கொள்ளாமல் என்று அர்த்தம். பிள்ளையாரை உபாசிக்கிறதற்கு பெருசாக ஒன்றும் ஹடயோகம் பட்டினி உபவாசம் எதுவும் வேண்டாம். உடம்பை சிரமப்படுத்திக் கொள்ளாமல் நாலு பூவை பறித்து போட்டுவிட்டாலே போதும் என்கிறாள். துப்பார் திருமேனி என்றால் பவளம் மாதிரி செக்கச் செவேல் என்று அவர் சரீரம் இருப்பதாக அர்த்தம். பவளம் போல் மேனி என்று அப்பர் சுவாமிகள் நடராஜாவை சொன்னார் போலவே அந்த அப்பனுடைய பிள்ளையும் இருக்கிறார். ஆனால் தாயைப் போல பிள்ளை என்றுதானே வசனம் என்றால் அந்த தாயாரும் நம்முடைய காமாட்சியாக இருக்கிற போது சக்கச்சவேல்தான். வாக்கு மனங்களுக்கு அருள், தர்மத்தில் இருந்து மோட்சம் வரை. ஜீவராசிகளை லட்சக்கணக்கான இனமாக சிருஷ்டித்திருக்கிற ஈஸ்வரன் இந்த மனுஷ்ய ஜாதிக்கு மாத்திரம் கொடுத்திருக்கிறது வாக்கு. அந்த வாக்கை உண்டாக்குகிறவர் விக்னேஸ்வரர் என்றே தமிழ் பாட்டி தமிழ் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். வாக்குண்டாம் என்று அவள் ஆரம்பிப்பதே அந்த நூலுக்கு பெயராகிவிட்டது. புலவர்கள் மட்டும் அதை மூதுரை என்கிறார்கள். வாக்கு மாதிரியே நல்ல மனசு கெட்ட மனசு என்று பிடிக்க முடியாமல் இன்ஸ்டிங்கின் மேலேயே ஏதோ ஒரு உள் உணர்ச்சி, ஒவ்வொரு இயற்கை வேகங்கள் இவற்றின் மேலேயே பாக்கி அத்தனை பிராணி வர்க்கமும் ஜீவித்துக் கொண்டிருக்க, இந்த மனுஷ்ய ஜாதிக்கு மாத்திரமே நல்லது கெட்டது என்று பாகுபடுத்திக் கொள்ள சக்தியும் அதிலே ஏதோ ஒன்றில் போகிற சுதந்திரமும் படைத்த மனசை ஈஸ்வரன் கொடுத்திருக்கிறான். இதில் மனசு நல்லதிலேயே போகும்படியாக நல்ல மனம் உண்டாம் என்னும்படியாக அனுகிரகிக்கிறவர் விக்னேஸ்வரர்தான் என்று குழந்தை பிராயத்திலேயே தமிழ் மக்களுக்கு ஔவை பாட்டி காட்டிக் கொடுத்திருக்கிறாள். நல்லதாக நம்முடைய மனஸ் உருவாகி அது நல்ல வாக்காகவே பேசணுமானால் அதற்கு மனோவாக்குகள் போக வேண்டிய நல்ல வழியை தெரிவிக்க வேணும். அந்த நல்ல வழிக்குத்தான் தர்ம மார்க்கம் என்று பெயர். அந்த மார்க்கத்திற்கு ரூட் மேப் போட்டுக் கொடுப்பதாக நல்வழி என்றும் ஒரு உபதேச நூல் அந்த பாட்டி கொடுத்திருக்கிறாள். அதிலேயும் ஆரம்பத்தில் விக்னேஸ்வரரைத்தான் பிரார்த்திக்கிறாள். அதுதான் பாலும் தெளிதேனும். நான் உனக்கு நாலு வஸ்து தரேன், பதிலுக்கு எனக்கு நீ மூணு கொடுத்தா போரும். பால், தேன், பாகு, பருப்பு நாளையும் கலந்து உனக்கு நான் தரேன். நீ எனக்கு நல்ல வழியை எடுத்துச் சொல்றதுக்கு உபாயமாக இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்ங்கிற மூன்று கொடுத்தா போதும்னு வேடிக்கையாக பாடியிருக்கிறாள். குழந்தை சுவாமியோல்யோ, அதனாலே வேடிக்கையாக கணக்கு காட்டி ஏமாற்றிவிடலாம் என்று.
இங்கே அவள் பிள்ளையாரிடம் முத்தமிழ் யாசிக்கிறதற்கு அவர் மேருமலையில் முத்தமிழ் எழுதி வைத்தார் என்று அருணகிரிநாதர் சொல்வது ஒத்துப்போகிறது. ஆகையினால் அந்த கதை ஆத்தன்டிக் தான் என்று நிச்சயமாகிறது. நல்வழி என்பதைத்தான் சத்கதி என்கிறது. நல்வழியில் போய் லோக வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்கிறதோடு சத்கதி முடியவில்லை. வாழ்க்கை போதும் என்று ஆகிறபோது சர்க்கதி பெறவேணும் என்று மகான்கள் பிரார்த்தித்திருக்கிறார்களே, அந்த சர்க்கதி என்பதுதான் முடிவான சத்கதி, மோட்ச மார்க்கம். தர்ம அர்த்த காம மோட்சம் என்பதில் தர்ம மார்க்கத்தில் ஆரம்பிப்பது முடிவான மோட்ச மார்க்கத்தில் பூர்த்தியாகணும். அந்த நல்ல வழியில் ஔவையாரை தூக்கி கொண்டு போய் கைலாசத்தில் பார்வதி பரமேஸ்வரர்களிடம் சேர்ப்பித்ததும் பிள்ளையார்தான். ஔவை கைலை சேர்ந்தது சுந்தரர் சரித தொடர்பு. சுந்தரமூர்த்தி நாயனார் கதையோடு சேர்த்து அப்படி சொல்கிறது. என்ன கதையென்றால், மலையாள தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த சேரராஜா சேரமான் பெருமாள் என்றேதான் அவருக்கு பெயர் சொல்வது. திருமாக்கோதையார் என்பதே அவருடைய இயற்பெயர். அவர் சுந்தரமூர்த்திக்கு ரொம்பவும் ஆப்தம். அவருடைய தலைநகர் திருவஞ்சைக்களம். அங்கே அவரோடு தங்கியிருந்த சுந்தரமூர்த்தி ஒரு நாள் சேரமான் பெருமான் ஸ்நானத்திற்கு போயிருந்தபோது தாம் மட்டும் கோவிலுக்கு போனார். சுவாமி தரிசனம் பண்ணினவுடன் ஒரேடியாக விரக்தி வந்து, வெறுத்தேன், மனை வாழ்க்கையை விட்டொழித்தேன் என்று கதறி பதிகம் பாடினார். இந்த பூலோகத்திலே அவர் கடைசியாக பாடின தலைக்குத்தலை மாலை அணிந்தென்னே என்று பதிகத்தில் அப்படி சொல்லி முறையிட்டிருக்கிறார். பூலோகத்திலே பாடின என்று சொல்வானே என்றால், அதற்கு அப்புறம் அவர் கைலாசத்திற்கு போகிறபோது ஆகாச வீதியிலிருந்தும் ஒரு பதிகம் தான் என்னை முன் படைத்தான் என்று ஆரம்பித்து பாடினார். அதற்கு முந்தித்தான் ரொம்ப விரக்தியாக அவர் பாடினது. இங்கே அவர் பாட அங்கே கைலாசத்தில் சுவாமி அதை கேட்டு மனசு இறங்கினார். பிரம்மாதி தேவர்களை பார்த்து, சுந்தரம் என்கிட்டே திரும்பணும்னு துடிச்சுண்டு இருக்கான், நீங்கள்லாம் ஐராவதத்தோட, அதுதான் இந்திரனுடைய பட்டத்து யானை, பாற்கடலை கடைந்தபோது உண்டானது, நாலு தந்தத்தோடே வெள்ளை வெளேரென்று இருக்கும், அதனுடன் அஞ்சைக்களம் போய் சுந்தரத்தை அது மேலே ஏத்தி மரியாதை பண்ணி சட்டுன்னு அழைச்சுண்டு வாங்கோ என்றார். மெய்யடியார்கள் என்கிற நிஜ பக்தர்களுக்கு சுவாமி பிரம்மாதி தேவர்களும் மரியாதை தரும்படியான ஸ்தானம் தருகிறார். அவர்களும் அப்படியே போய் சுந்தரமூர்த்தியை ஐராவதத்து மேலே ஏற்றி அழைத்து கொண்டு வந்தார்கள். ஸ்நானம் முடித்து வந்த சேரமான் ஆகாச வீதியில் அவர்கள் போவதை பார்த்து, என்னடாது, அத்தனை ஆப்தமாயிருந்தவர் ஒரு வார்த்தை சொல்லாமல் புறப்பட்டுட்டாரே, என்று தவித்துக் கொண்டு குதிரை மேலே ஏறிக்கொண்டு அவர்களை பின்தொடர்ந்தார். கொஞ்ச தூரம் போனதும் அவர்களை பிடித்து விட்டார். போகிற வழியிலே கீழே பூமியிலே ஔவையார் பிள்ளையார் பூஜையில் உட்கார்ந்திருப்பதை சுந்தரமூர்த்தியும் சேரமானும் பார்த்தார்கள். நீயும் எங்களோட கைலாசத்துக்கு கிளம்பேன் என்றார்கள். எடுத்துண்ட பூஜையை முதல்ல முடிச்சாகணும், அப்புறம்தான் மத்த எல்லாம், கைலாசமானாலும் சரி என்று அவள் சகஜமாகச் சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டு பூஜையை நிதானமாக விதிவத்தாக பண்ணி முடித்தாள். பிள்ளையாரிடம் ராகபக்தி அப்படியே நிரம்பிய உபாசகையான ஔவை இப்படி வைதேய பக்திக்கு மதிப்பு கொடுத்துச் சொன்னதை கவனிக்கணும். வேடிக்கை பார்க்கணும் என்று நினைத்த பிள்ளையார் அன்றைக்கு அவள் நிவேதனம் பண்ணியிருந்த நாலும் கலந்த நைவேத்தியத்தை ரொம்ப ரொம்ப நிதானமாக சாப்பிட்டு ஏகமாக டிலே பண்ணினார். அதற்காக அவள் ஒன்றும் கலங்கிவிடவில்லை. ஏனென்றால் மனம் கலங்காத யோக சமாதியை அவளுக்கு எப்பவுமே உள்ளூர அந்த விக்னேஸ்வரரே அனுகிரகித்திருந்தார். நின்று நிதானமாக சாப்பிட்ட அப்புறம் பிள்ளையார், உனக்கு கைலாசத்துக்கு தானே போகணும், போறதுக்கு முன்னாடி நீ ஒன்னு பண்ணணும். உலகத்துல இருந்த மட்டும் உலகத்துக்கு குழந்தைகளுக்காக நிறைய பாடி கொடுத்தே, அதுவே எனக்கு பிரீதிதான். இருந்தாலும் தெய்வ குழந்தையான என்னை பத்தியே ஒரு முழு பாட்டும் நீ பாடி கொடுக்கணும். அப்புறம்தான் கைலாச பிராப்திக்கு ஆனதை பண்ணுவேன் என்றார். அதற்கு ஔவை பாட்டி, எனக்கு நீ இருக்கிற இடமே கைலாசம்தான். ஆனாலும் நீ எனக்கு லோக வாழ்க்கை போரும்னு நினைச்சு கைலாசத்துல சேர்க்க நினைப்பியானா அதுவும் சரி. நீ எப்படி பண்ணினாலும் சரி, உன்னை பாடணும் நீயே பேஷா பாடறேன். ஆனா கைலாசம் போறதுக்காகவோ வேற எதுக்காகவோ பாடலை, உன்னை பாடறதே மோக்ஷானந்தம், அதுக்காக பாடறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளூர அவளுக்கு சதாகாலமும் அவர் அனுகிரகத்தால் ஏற்பட்டிருந்த யோக சித்தியுடைய மகிமை லோகத்துக்கெல்லாம் தெரிகிற மாதிரி அவரை பற்றி ஒரு ஸ்தோத்திரம் பாடினாள். அதுதான் விநாயகர் அகவல். பாடி முடித்ததும் பிள்ளையார் அவளை அப்படியே தும்பிக்கை நுனியாலே வளைத்து பிடித்து தூக்கி அந்த தும்பிக்கையை அப்படியே நீட்டி நீட்டி ஒரே நீட்டாக கைலாசம் வரைக்கும் நீட்டி நேரே ஈஸ்வர சன்னிதானத்திலேயே சேர்த்து விட்டார். அங்கே அவள் போனதற்கு அப்புறம்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்து சேர்ந்தார்கள். தடியை ஊன்றிக்கொண்டு நடக்கிற தொண்டு கிழவி எப்படியடா நமக்கு முன்னாடி வந்திருக்கிறாள் என்று அவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாகிவிட்டது. சுந்தரர் தெய்வீகமான யானை மேலே வந்ததால் அதிவேகமாக வந்தார். சேரமான் பெருமாளோ பஞ்சாட்சரத்தை குதிரை காதிலே சொன்னதால் அவருக்கு இருந்த மந்திர சித்தியாலே அந்த குதிரை யானைக்கும் முன்னாலே பைலட் கார் மாதிரி போயிற்று.
ராஜா இப்படி பைலட்டாக புறப்பட்டு ஆகாச மார்க்கமாக போகிறதை பார்த்த அவருடைய பைலட்டுகள், அவர்களெல்லாம் குதிரை வீரர்கள், எஜமான விசுவாசத்தில் அவரை பிரிந்து தாங்கள் உயிர் வாழ்வதா என்று அத்தனை பேரும் தங்களை தாங்களே உடைவாளினால் ஹத்தி பண்ணி கொண்டு விட்டார்கள். அந்த தியாக சக்தியாலேயே அவர்களுக்கு வீர யாக்கை கிடைத்ததாக சொல்லியிருக்கிறது. அதாவது தர்ம யுத்தம் செய்து செத்துப்போகிற சுத்த வீரர்களுக்கு கிடைக்கிற திவ்ய சரீரம் கிடைத்ததாம். அந்த சரீரத்தோடு அவர்கள் அப்படியே ஆகாசத்தில் எழும்பி தங்கள் ராஜாவுக்கும் முன்னாடி அவரை பைலட் பண்ணி கொண்டு கைலாசத்திற்கு போனார்கள். சுவாமியை விட்டு பிரிந்திருக்க முடியாத சுந்தரர் யானை மேல், அவரை விட்டு பிரிந்திருக்க முடியாத சேரமான் அவருக்கு முந்தி குதிரை மேல், சேரமானை விட்டு பிரிந்திருக்க முடியாத சேவகர்கள் அவருக்கும் முந்தி சூக்ஷ்ம சரீரத்தில், இந்த எல்லாருக்கும் முந்தி குடுகுடு பாட்டி நர சரீரத்திலேயே, சுந்தரரும் சேரமானும் கூட அப்படி நர சரீரத்திலேயே போனவர்கள்தான். அவளை அங்கே பார்த்து ஆச்சரியப்பட்ட அந்த இரண்டு பேரும், என்னம்மா எங்களுக்கு முன்னாடி வந்தே என்று கேட்டார்கள். பாட்டி சொன்னாள், என்னமாவா, நன்னா கேட்டேள், சாக்ஷாத் பராசக்தியோட தலைப்பிள்ளை ஒருத்தன் இருக்கானே மதுரமொழி உமைபாலன், அவன் சரணாரவிந்தமே தியானமாக இருப்பவர்களுக்கு எந்த ரத கஜ துரக பதாதியும் காத தூரம் பின்தங்கித்தான் வரணும் என்று பாட்டாகவே சொன்னாள். சரியாக ஞாபகமில்லை. குதிரையும் காதம் கிழவியும் காதம் குல மன்னனே என்று முடியும். சுவாமிக்கே தோழராக இருந்து அவரையும் ஏவி வேலை வாங்கின சுந்தரமூர்த்தியிடம் அப்படி சொல்வது மரியாதை ஆகாது என்பதால் சேரமான் பெருமாளை பார்த்து குல மன்னனே என்று பாடினாள்.